முக்கூடற்பள்ளு பாடலும் பொருளும். பாடல் எண் 91 முதல் 100 வரை. பள்ளன் வரவு. கத்தர் திரு முக்கூடல் கண்ணர் பண்ணை ஆண்டவர் முன் சித்தமுற மூத்த பள்ளி செப்பி மறைந்து ஏகிய பின் பொய்த்த மொழி பேசி முதற் போன பள்ளன் மீண்டும் எரு வைத்த வயல் உற்று வருவது போல் வந்தானே. இதனுடைய பொருள், உலகினரை காப்பவராகிய முக்கூடலில் கோயில் கொண்டிருக்கும் அழகிய கண்களையுடைய அழகரின் பண்ணைக்காரன் முன்னால் மனம் உருகி மூத்த பள்ளி பள்ளன் மேல் குற்றச்சாட்டுகளை சொல்லி சென்ற பின்னால் பொய்யான சொற்களை பேசி முன்னர் சென்ற பள்ளன் எருவைத்த வயலில் இருந்து வருவது போல் வந்தான். பாடல் எண் 92. நிலவகை கூறுதல். மாரி சீவல பேரி தண்ணீர் பாய் கண்ணாரான வாசவன் தொழும் அழகர் பேருள்ள கேசவன் திருத்தும் காரிற் பயிரிட்டு ஊருக்கு அதிகமாய் கதலிவாழை காய்த்த வயலும் கீர்த்தி சேர் நயினாத்தையார் திருத்தும் சாரற் கருக்கும் ஈரத் தூற்றலாம் நாற்றுப் புறவும் சன்னை வெட்டியான் வாய்க்கால் போக்கும் வன்னி அடி திட்டும் கோரை குண்டோடை ஓரத்திற் புறவும் பார்வையான குத்துக்கல்லும் குளத்து பற்றும் முத்தன் பகுதியும் வீர பாண்டிய பேரி பாய்ச்சலும் நாச்சியார் திரு விடையாட்டமும் சுமை தாங்கி வட்டமும் கடை பத்தி தடியும் பாரத் தென்மறை தூரிற் பண்ணைக்கே அழகராட்சி படைக்குத் தெற்கு வடக்கு குளங்கல் மடைக்கு முள் பற்றும் வாரத்துடையான் ஏரி கட்டளையும் வட்டமா ஒரு வர்க்கத்தில் ஆந்தை குளமும் தோணி நிற்கும் துறை சுற்றும் சேர செய்பல பேரிட்டுள்ளதெல்லாம் எருவைத்தே இன்று திரும்பினேன் இந்த தேவரீர் ஏவல் விரும்பினேன் ஆண்டே. இதனுடைய பொருள், மழை போல வளம் தரும் சீவலப்பேரி ஏரியின் தண்ணீர் பாயும் சிறப்புடைய இந்திரன் தொழும் திருமாலின் பெயர் பெற்ற கேசவன் வயலுக்கும் கார் பருவத்தில் பயிர் செய்து ஊரிலேயே அதிகமாக கதலி வாழை என்னும் நெல் விளைந்த வயலுக்கும் புகழ்மிக்க நயினாத்தையின் வயலுக்கும் கரிய மேகங்கள் சூழ்ந்து சாரலாய் நிலம் ஈரமாக தூறலிடும் நாற்றுப்பாவும் சன்னை வெட்டியான் வாய்க்கால் பகுதியிலுள்ள வயல்களுக்கும் வன்னி மரத்தின் அருகில் உள்ள மேட்டு நில வயலுக்கும் கோரை புற்கள் அடர்ந்த வயலுக்கும் ஓடை அருகில் இருக்கும் வயலுக்கும் அழகாய் தோற்றமளிக்கும் குத்துக்கல் வயலுக்கும் குளத்தின் அருகே உள்ள வயலுக்கும் முத்தன் வயலுக்கும் வீரபாண்டியன் ஏரி நீர் பாயும் திருமகளுக்கு தானமாக கொடுக்கப்பட்ட நிலங்களிலும் சுமைதாங்கி கல்லின் அருகிலிருக்கும் வயல்களுக்கும் கடைசியில் உள்ள வயலுக்கும் தென்மருதூரில் உள்ள பண்ணை வயலுக்கும் அழகர் கோயில் கொண்டிருக்கும் கோயிலுக்கு தெற்கில் உள்ள வயல்களுக்கும் வடக்கு பகுதி வயல்களுக்கும் குளக்கல் மடைக்கு உட்பட்ட வயல்களுக்கும் வாரத்துடையான் ஏரிக்கு உட்பட்ட வயல்களுக்கும் வட்டமாக அமைந்த வயல்களுக்கும் ஆந்தை குளத்தை அடுத்திருக்கும் வயல்களுக்கும் தோணித்துறையின் அருகில் இருக்கும் வயல்களுக்கும் இன்ன பிற பெயர்களை கொண்ட வயல்களுக்கு எல்லாம் எரு வைத்துவிட்டு இன்றைக்குத்தான் திரும்பினேன். இனியும் உங்களுடைய கட்டளையை கேட்டு நிறைவேற்ற காத்திருக்கிறேன் பண்ணைக்காரரே. பாடல் எண் 93. பள்ளனை தொழுவில் அடித்தல். எந்தை திரு முக்கூடல் ஏரியில் நீ ஆடு வைத்து தந்த விதமோ மருதூர் சங்காத்தி வீட்டுறக்கம் சிந்தை தொட்டு பாரென கண் சீறு பண்ணைக்காரனங்கே வந்த பள்ளன் காலில் மரக்குட்டை சேர்த்தானே. இதனுடைய விளக்கம்: எம் தந்தையாக திருமாலான முக்கூடல் நாயகர் ஏரியை சார்ந்த வயல்களில் நீ ஆட்டுக்கிடை வைத்து தந்த விதமா இது? மருதூர் பள்ளியுடன் உறவு கொண்டு அவள் வீட்டில் உறங்கிய உறக்கமா? மனதை தொட்டுப்பார் என கண்கள் கோபத்தால் சிவந்த பண்ணைக்காரன் பொய்யுரை கூறி வந்து நின்ற பள்ளனின் காலில் மரக்கட்டையை இணைத்து கட்டினான். பாடல் எண் 94. இளைய பள்ளி புலம்புதல். பழிகாரி முக்கூடற் பள்ளி சரடு செய்த பள்ளன் என்று முகம் பாராமல் வழியே போகும் களவெல்லாம் தலையின் மேல் வலித்திட்டு பற்று குறித்தாள். கோழியல் அரிசி இட்டாலும் குப்பை கிண்டும் கோழி என்பதை புதுக்கினாள். அழியாத காசு அழியுமோ? நான் ஏது செய்வேன் அழகர் திருநாமப்பள்ளா. இதனுடைய விளக்கம்: பழிகாரியான முக்கூடலில் வாழும் மூத்த பள்ளி தாலி கட்டிய கணவன் என்று கூட பாராமல் பழிகளையெல்லாம் உன் தலையில் சுமத்திவிட்டு உன்மேல் கொண்ட அன்பை காட்டிவிட்டாள். தீப்படாத வளமிக்க அரிசியை போட்டாலும் கோழி கிளறித்தான் தின்னும் என்னும் பழமொழியை நிரூபித்து விட்டாள். செல்லாது என ஒதுக்கப்பட்ட காசு மீண்டும் செல்லுமோ? இனியா அவள் உன்னை ஏற்றுக்கொள்ளப் போகிறார்? அழகரின் பெயரை தன் பெயராக கொண்டிருக்கும் பள்ளனே, இனி நான் என்ன செய்வேன்? பாடல் எண் 95. பள்ளன் தேற்றுதல். முடுகவா ராசியமுண்டு குண்டுணிக்காரி மூத்த பள்ளி பார்க்க வருவாள். நடுவே தெய்வம் சோதிச்சுதையோ பண்ணை நயினார்க்குஞ் செவி கண்ணாச்சே கடுக நீ போய்விடு சும்மா சகதியிலே கல்லறிந்த கதையாக்காதே வடு வந்தால் மறைக்கப் போமோ வருவதெல்லாம் வந்து தீரும் மருதூர் பள்ளி. இதனுடைய விளக்கம்: இளைய பள்ளியே, என்னிடம் விரைவாக வருவாயாக. ரகசியம் ஒன்று இருக்கிறது. பொய் சொல்கின்றவளான மூத்த பள்ளி என்னை பார்க்க வருவாள். இதற்கிடையில் கடவுள் என்னை சோதித்து விட்டான். பண்ணைக்காரருக்கு காதும் கண்ணை போன்றது. நீ இங்கிருந்து விரைவாக போய்விடு. சகதியில் எறிந்த கல் போல அனைவருக்கும் தெரியப்படுத்தி விடாதே. காயம்பட்டால் அதனால் உண்டான தழும்பை மறைக்க முடியுமா? வருவது வந்தே தீரும் என்றான். பாடல் எண் 96. மூத்த பள்ளி சோறு கொண்டு வருதல். எங்கே கிடக்கிறான் பள்ளன் நயினாரே? சொல்ல ஏறா விண்ணப்பம் ஒன்று உண்டு. செங்கான் எனக்கு மூத்தவன். அவன் ஏதுக்கோ தெய்வத்துக்கு ஆய்க்கி வைத்தானாம். அங்கே இருந்து சட்டியில் கறியும் சோறும் அனுப்பினான். நான் தனித்து உண்பேனோ? உங்கள் அடியானுக்கு நான் கொடுத்து பார்த்தால் உண்பானோ உண்ணானோ ஆண்டே. இதனுடைய விளக்கம்: நயினாரே, பள்ளன் எங்கே இருக்கிறான்? உங்களிடம் சொல்ல வேண்டிய செய்தி ஒன்று இருக்கிறது. செங்கான் என்பவன் எனக்கு மூத்தவன். அவன் என்ன காரணத்திற்காகவோ தெய்வத்திற்கு படையல் போட்டானாம். அங்கிருந்து ஒரு சட்டியில் கறியும் சோறும் கொடுத்து அனுப்பினான். நான் தனியாக உண்ண முடியுமா? உங்கள் அடிமையான பள்ளனுக்கு கொண்டு வந்தேன். நான் கொடுத்தால் அவன் உண்பானோ மாட்டானோ தெரியவில்லை பண்ணைக்காரரே என்றாள். பாடல் எண் 97. தாரம் இரண்டானாலும் தன் கணவன் வாஞ்சையினால் வாரமுடன் முக்கூடல் வந்த பள்ளி தந்திரமாய் காரணம் வேறொன்று பண்ணைக்காரனுக்கு சொல்லி மனச்சோரமுடன் பள்ளனுக்கு சோறு கொண்டு வந்தாளே. இதனுடைய பொருள், இரண்டு தாரமாக இருந்தாலும் தன் கணவன் மேல் கொண்ட அன்பின் காரணமாக முக்கூடலில் வாழும் மூத்த பள்ளி மனதில் தந்திர எண்ணமுடன் பண்ணைக்காரனிடம் வேறு ஒரு காரணத்தை சொல்லிவிட்டு மனதில் கள்ளம் நிறைந்தவளாய் பள்ளனுக்கு சோறு கொண்டு வந்தாள். பாடல் எண் 98. பள்ளனிடம் சொல்லுதல். மருந்து கள்ளி மருதூர் பள்ளி வட கரை விட்டு வந்த பிறகு திருந்த பேசின வார்த்தையும் கேளாய். நான் தெற்கே பார்த்தால் வடக்கே நீ பார்ப்பாய். பருந்தாட்டங்கொண்டு கொப்பத்தில் ஆனை பட்டா போல் அகப்பட்டாய். மரத்தில் பொருந்த தன் வினை தன்னை சுற்றும் விதி பொய்க்குமோ சொல்லாய் முக்கூடற் பள்ளா. இதனுடைய விளக்கம்: உன்னை மருந்திட்டு வசியம் செய்த கள்ளத்தனமான மருதூரில் வாழும் இளைய பள்ளியின் வட கரை நாட்டை விட்டு நீ வந்தபின் திருந்துவதற்காக நான் சொன்ன வார்த்தைகளை கேட்கவில்லை. நான் என்ன சொன்னாலும் அதற்கு எதிராகத்தான் செயல்பட்டாய். பெரும் துன்பம் கொண்டு குழியில் அகப்பட்ட யானை போல மரத்தில் கட்டுண்டாய். அவரவர் செய்த வினை அவரவர்களை தண்டித்தே தீரும். பலிக்காமல் போகுமோ சொல்வாய் முக்கூடற்பள்ளா. பாடல் எண் 99. பள்ளன் வேண்டல். மிஞ்சி போனதை ஏன் சொல்ல வேணும்? விருந்து விட்டபின் வெட்டினாருண்டோ?
கொஞ்ச பேச்சுகள் சொல்லாதே, வாய்த்தண்ணீர் குடித்தாலும் கொப்புளித்தாலும் ஆமே. பஞ்சில் பற்றும் நெருப்பு போல் நெஞ்சில் பழம் பகை இன்னும் பற்ற வையாதே. கெஞ்சி பண்ணை நயினாரை மன்னிப்பு கேட்டு பாரடி முக்கூடற்பள்ளி. இதனுடைய விளக்கம், முடிந்து போன செயல்களை பற்றி எதற்காக பேச வேண்டும்? விருந்து உபசரித்தபின் விருந்தினர்களை தண்டிப்பவர்கள் உண்டா? சிறுமையான பேச்சுக்களை பேசாதே. வாயில் கொண்ட நீரை குடித்தாலும் குடிக்கலாம், வெளியே உமிழ்ந்தாலும் உமிழலாம். அதுபோல்தான் நீ என்னை விடுவிப்பதும் விடுவிக்காமல் போவதும். பஞ்சில் பற்றிய நெருப்பு உள்ளிருந்து அதனை எரிப்பது போல உன் மனதில் பழைய பகையை வளர்க்காதே. பண்ணைக்காரரிடம் கெஞ்சி மன்னிப்பு கேட்டு விடுவிப்பாய் முக்கூடற்பள்ளி. பாடல் எண் 100. மூத்த பள்ளி கூறுதல். முட்டிவிட்டு குனியும் பழங்கதை மூதலிக்கிறாய் பேதலித்து போய் கெட்டி கெட்டி இளையவ சொல்லல் ஆர் கிழட்டு பள்ளி சொல் பண்ணையார்க்காமோ? கட்டி நான் பேசப் போமோ? அரண்மனை காரியம் என்றன் கைக்குள்ளே உண்டோ? வட்டிலுக்கு உள் வாய் வைத்த தெல்லாம் துறை வடிவழகர் திரு நாமப்பள்ளா. இதனுடைய பொருள், முட்டி கொண்ட பின்னால் குனிந்து செல்லும் பழைய கதையை உண்மை ஆக்குகிறாய். இப்போது என்ன செய்வதென்று புரியாமல் சரி சரி இளைய பள்ளி எடுத்து கூறாமல் வயதில் மூத்த நான் சொன்னால் பண்ணையார் காதில் ஏறுமா? புனிவாக எதனையும் என்னால் பேச முடியுமா? பெரிய இடத்தில் ஆக வேண்டிய காரியம் என்னிடம் என்ன இருக்கிறது? அன்று நீ செய்ததெல்லாம் சரியென்று செய்தாய். அவளையே போய் சொல்ல சொல்வாய் அழகரின் பெயரை கொண்ட பலனே என்று கூறினாள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.